Hello my friends, இதுதான் உங்கள் T G K tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் call of duty கேமில் battle Royale ஒரு கேம் ப்ளே பண்ண போகிறோம். அதனால் video வை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன் நான் சொல்ல மாட்டேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் video வை எப்படி வேணால் பாருங்கள். பட் video வை ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லுன்னு வரைக்கும் பார்த்து முடிச்சிருங்க, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் அப்லோட் பண்ண video வை விட இந்த video கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எதனால் இப்படி சொல்கிறேன்னு, இது வரைக்கும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுப்போம். பட் இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறோம். இதுக்கான காரணங்கள்ன்ட்டு கேட்டிங்கன்னா, ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள், வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்கறதுக்கு ஒரு நாள், இப்படி எடுக்கிறதுக்குனால எனக்கு video அப்லோட் பண்ணுறது ரொம்பவே டிலே ஆகுது. அதனால தான் சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வே ஃபாஸ்ட்டாக video அப்லோட் பண்ணணும். அதுக்கு என்னென்ன வேலைத்தனம் பண்ணணுமோ அதெல்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன்று தான் இது. அதனால் video வில் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நான் அது ஒரு சில விஷயம்னு சொல்ல முடியாது, எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடுவேன். உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் பேசுகிறது பிடிக்காம ரொம்ப வள வள பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணி எந்த இடத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு இருக்குமோ அதை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்காக முழுக்க முழுக்க ஓட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்து முடிச்சிடாதீங்க. அதனால தான் அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். சரி ஓகே, எப்படியோ கேம்குள்ளே போயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு கேம் ஓப்பன் பண்ணுறதுனால ஒரு சில அப்டேட்டில் கேட்டிருந்தாங்க, அது எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஈவெண்ட்ஸ் ஏதோ ஒரு சில இது போய்கிட்டு இருக்கு போல இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் ஒரு சில ரிவார்டில் டெய்லி லாகின் ரிவார்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே பார்க்கலாம். இதில் ஏதாச்சும் ஒரு வெப்பனை ஒன்று எடுத்துக்கலாம் போல இருக்கே. எந்த வெப்பன் எடுக்கிறது? யாரோ ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க போல இருக்கு. இப்போது கேன்சல் பண்ணிடலாம். ஏன்டா ரொம்ப நாள் கழிச்சு இது இப்போ தான் கேமுக்குள்ளே வர்றேன். அப்படி வந்தது பிறகும் ஒருத்தன் நம்மளுக்கு அக்செப்ட் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறானே, உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். எந்த கன்று எடுக்கிறதுன்னு சரியாக தெரியலையே. சரி ஓகே, ஏதாச்சும் ஒன்று எடுத்து விடுவோம் கன்ஃபார்ம். ஓகே, மிஷின் கன்று தான் நான் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இது ஏதோ கன்ஃபார்ம். இந்த மூணுல ஏதாச்சும் ஒன்றாமா நம்ம இந்த கேரக்டர் எடுத்துக்கலாம். பதினாலு நாளைக்கு தான் இந்த கேரக்டர் இருக்குமா? அட பாவிகளா. ஹீரோ ஒன் ஏதோ ஒன்று எக்யூப் கொடுத்துடலாமா? எந்த கேரக்டருக்கு பதிலாக எக்யூப் கொடுக்குறதுன்னு சரியாக தெரியலையே. இப்போதைக்கு battle Royal தான், அதனால் இதுக்கு எக்யூப் பண்ணிடலாம்.
ஓகே, ஓகே பண்ணியாச்சு. Next confirm. வெறும் பதினாலு நாளைக்கு இந்த, ஆஹா, அதுவும் இப்போ தந்துட மாட்டாங்க. பதினாலு நாளைக்கு அந்த கேரக்டர் தராங்க. அந்த கேரக்டரை வச்சு ப்ளே பண்ணோம்னா எனக்கு தெரிஞ்சு மேலே இருக்கிற ரிவார்டெல்லாம் தருவாங்க. கடைசியாக அந்த கேரக்டரும் தருவாங்க போல இருக்குது. நல்லதுக்கு தான் எல்லாம். நெக்ஸ்ட்டு ஈவெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா பார்த்துடலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு ஹியர்ஸ் ட்ராகன் ரன்னு சொல்லி ஏதோ ஒன்று விட்ருக்கானுங்கோ, இதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஏதோ ரேபிட் மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்குது. என்ன என்டர், ஏதோ ரேபிட் டோக்கன் தர்றாங்க போல இருக்குது. கிளைம் கொடுத்தாச்சு, கேன்சல். யாரா நீ ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்க? சரி ஓகே, எவனும் இது ஏதோ ட்ராகன் மாதிரி டோக்கன் போல இருக்கே. சரி ஓகே, கலெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டெம்ப்ளிங் ஃபெஸ்டாமா, கரெக்டாக சொல்கிறேன்ட்டு நினைக்கிறேன். தப்பாக சொன்னால் இப்போவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி ஓகே, இது ஏதோ ஒரு ஈவெண்ட்டு போல் இருக்குது. அதுக்கடுத்து இதை கன்னை வச்செல்லாம் ஏகப்பட்ட ஈவெண்ட் போய்கிட்டு போல இருக்கே. ஆஹா, இந்த டோக்கன் நம்மக்கிட்ட இருந்தால் இந்த கேரக்டர் அண்டு கன்னு அது இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் போல இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த டோக்கன், இது இந்த மிஷின்ஸ் மூலியமாக தான் நம்மளுக்கு டோக்கன் தருவாங்க போல இருக்குது. லாஸ்ட்டாக ஏதோ ஒரு இது இருக்குது. இது கட்டானாவா? ஆமாம் கைஸ், ஏதோ கட்டானா போல இருக்குது. கட்டானா இல்லை, ஈட்டி போல இருக்குது. என்னவோ அதுவும் நம்மளுக்கு தர்றாங்க. ஃப்ரீயாக எது தந்தாலும் வாங்கி வச்சுக்கலாம். நாங்களாம் ஃப்ரீயாக பெனாயில் கொடுத்தாலும் வாங்குவோம், கன்ஸு கொடுக்குறீங்க, வாங்காமல் இருப்போமா? ஓகே, அதுக்கு அடுத்து உள்ளது நார்மலாக உள்ள இதுதான். அதுக்கு அடுத்து பெருசு எதுவும் இல்லை. பட் இது வரைக்கும் தந்த இதே நல்ல இதாக தான் இருக்குது. சரி ஓகே, டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாமா? எது battle Royal, battle ராயலாக மல்டி பிளேயரா? எனக்கே கொஞ்சம் குழப்பமாக இருக்கே. பேட்டில் ராயலுக்குள்ளே போய் பார்க்கலாம். Okay, loot download R M P. Okay, வந்துருச்சு. இந்த கேரக்டர் தான் போல இருக்குது. சரி ஓகே, ஸ்டார்ட் கொடுத்துடலாமா? அதுக்கு முன்னாடி சிங்கிள்னால, ஆமாம், சோலோவும் தான் நம்மளுக்கு செட் ஆகும். டீம்லாம் நம்மளுக்கு அவ்வளோ செட் ஆகாது. சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கடா இறங்கியிருக்கேன்?
இதோ மேலே இருக்கேன் கைஸ். எதுக்கு மேலே இருக்கேன்?
Thank you for coming, soldier.
டெம்பிளுக்கு மேலே இருக்கேன் போல இருக்கு.
Again soon.
ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஏதோ அப்டேட்டெல்லாம் விட்ருக்காங்க போல இருக்கு கைஸ். இந்த மாதிரி அப்டேட் என்ன இது சரியா தெரியல. சரி ஓகே, என்ன நம்ம ஷீல்டு வச்சுப்போம். இந்த மாதிரி எது வேணால் எபிலிட்டியை நம்ம வந்து செஞ்சுக்கலாம்.
Welcome to Battle Royale. The match is about to start.
இப்போதைக்கு நம்மளுக்கு Shield தான் எப்பயுமே கரெக்டாக இருக்கும். என்ன வேணாச்சும் திடீர்னு அட்டாக் பண்ணோம்னா ஷீல்டை வச்சு கவர் பண்ணிக்கலாம்.
Time for the mission.
ஓகே, கொஞ்ச நேரத்தில் பிளேன்ல இருந்து கீழே இறங்கிடுவோம். ஓகே, பிளேனா ஜெட்டா என்ன இது தெரியல, சாரி, கொஞ்சம் ஸ்க்ரீன் அப்படி இப்படின்னு மாறிடுச்சு. இது வேற ஃபோன். ஓகே, எந்த இடத்துல இருந்து நம்ம ஜம்ப் பண்ணணுன்றதை பார்ப்போமா? எனிமிஸ் அவ்வளோ வராத ஒரு இடத்துல தான் ஜம்ப் பண்ணணும். கொஞ்சம் மேப்பை ஜூம் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, அப்படியே ஜம்ப் பண்ணுடா சபால. ஓகே, இதோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடு, ஒரு ரெண்டு வீடு மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு கன்று இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல இறங்குனா நம்மளை மாதிரி ஏதாச்சும் ஒரு எனிமி தான் இறங்குவான். அந்த ஒரு எனிமியை போட்டு தள்ளிடலாம் ஈஸியாக. ஆஹா, இது என்ன ஷார்ட் கன்னா? ஓகே, இந்த கன்னை எடுத்துக்கலாம். இப்போதைக்கு எனிமி எவனும் நம்மளுக்கு பக்கத்தில் இறங்குன மாதிரி தெரியல. இறங்குனே போட்டு வெளுத்துற வேண்டியதான். ஆனால் சிரிக்கீங்களாடா டேய். ஆ, என்ன கீழே போக முடிய மாட்டேங்கி. அப்படியே வேறு ஏதாச்சும் நல்ல கன்று இருக்கா? ஓகே, இது ஸ்னைப்பர் போல இருக்குது. ஸ்னைப்பருக்கு எனக்கெல்லாம் செட் ஆகாதே. ஓகே, இங்கே என்ன ஏகே இருக்குது. இந்த ஷார்ட் கனுக்கு பதிலாக ஏகேவை எடுத்துக்கலாம். கன்று நெக்ஸ்ட்டு பேக் பேக்கில் ஷார்ட் கனுக்கான அந்த புல்லட் இருக்கும், அதை நம்ம கீழே தூக்கி போட்டுடலாம். ஸ்கின்னே என்கிட்ட இருக்கா? போடு. வேறு ஏதாச்சும் இருக்கா? எம் ஃபோர் எம் ஃபோர் கன்னாமா. சரி ஓகே, ஏதாச்சும் கார் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போகலாம். இருக்கா பார்க்கலாம். சும்மா ஒரு போட்டு கார் கூட இருக்கிற மாதிரி இல்லை. ஓகே, இங்கே ஏதோ இருக்குது. ஓ, பைக்கா? பைக்கில் போகிறது டேஞ்சரஸ் தான் கைஸ். பார்த்தீங்களா, வந்துட்டான். சோலி முடிஞ்சுச்சு. யார்கிட்ட? எங்ககிட்டயேவா?
ஒன் நிமிட், ஏதோ ஒரு நல்ல கன்று இருக்கே. இந்த கன்னுக்கு பதிலாக இந்த கன்று எடுத்துக்கலாமா? ஓடிஎஸ் நைனுக்கு பதிலாக இந்த கன்று எடுத்தாச்சு. இதில் எவ்வளோ புல்லட்டு இருக்கும்? முப்பது புல்லட் இருக்குது, நல்லது தான். இது கிட்டே நீங்கள் இனிமே எவனாச்சும் வந்தானே இந்த கன்னை வச்சு வெளுத்து எடுக்கலாம். சரி, பக் பரவாயில்ல, ஜோன் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்கும். Close close the door. வீட்டை திறந்து வச்சுட்டு போகக்கூடாது.
Chip terminal is almost ready. Defense.
Okay, west இருந்தால் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு சிம்பிள் காமிக்கிறாங்க, அது என்ன ஏதுன்றது தெரியல. இன்னும் முந்நூறு கிலோமீட்டர் இருக்குது. ஓகே, மேலே எப்படி போகணும்னு தெரியலையே. போக ட்ரை பண்ணலாம், அதுக்கு பக்கத்தில் போகலாம்.
The safe zone is collapsing.
எனக்கு தெரிஞ்சு மேலே எனிமீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போதைக்கு ஒருத்த மட்டும் தான் என் கண்ணில் பட்டிருக்கான். என் கண்ணில் பட்டான்றது சொல்கிறத விட அவன் தான் என்னை பார்த்தான். எனக்கு தெரிஞ்ச பைபிளில் பாட்டாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பிளேயராக இருந்தால் இந்நேரம் என் ஜோலி முடிஞ்சிருக்கும். இது என்ன ட்ராபி சிஸ்டம்னு சொல்லி என்னமோ ஒன்று இருக்குது. இது என்னது தெரியலையே. ஆஹா, எனிமி சோலி முடிஞ்சிருச்சு கைஸ். எனிமியோட சோலி முடிஞ்சிருச்சு. நல்ல வேளை மேப்பில் கொஞ்சம் பார்த்து சுதாரிச்சேன். கொஞ்சம் விட்டுருந்தா என்ன சோலி முடிச்சு விட்ருப்பானுங்க.
Airdrop incoming.
Airdrop எங்கேயோ கம்மிங் ஆகுதான் காய்ஸ், எங்கே தெரியலையே. வெஸ்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ மேலே போகலாம். மேலேன்னா ஒரேடியாக மேலே இல்லை, மேலே ஏதோ வீடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போகலாம். இன்னும் நூ நூறு கிலோமீட்டருக்கு இதுதான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்தாச்சு. இதுக்கு எனிமி வேணாச்சும் இருக்கானா பார்த்துக்கலாம்.
Airdrop has been delivered.
மேலே எப்படி போகணுன்றது தெரியலையே. ஏதோ ஒரு ஒளி மாதிரி இருக்குது. இதை பிடிச்சோம்னா மேலே அப்படியே ஏறிட்டு போயிடலாம் போல இருக்குது. போடு, வந்துட்டேன்டா. இங்கே வேணா இருக்கீங்களாடா? லிஸ்ட் இருக்கு. ஆஹா, எனிமி காய்ஸ். அடே டே, ஷீல்டு.
இன்னும் ஹெல்த்து கம்மியாக மாட்டேங்கி. ஓ, பொட்டு வெடி மாதிரி போடலாம் போல இருக்கு கைஸ். இந்த இடத்துல எவனையும் சாகடிக்கல முடியாது. சும்மா இந்த கண்ணு கூட எடுக்க முடிய மாட்டேங்கி பாருங்க. சும்மா ஃபெஸ்டிவல் போல இருக்கு. இப்போதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன்னா அதனால எனக்கு சரியா தெரியல. பாம்பு கன்று எதுவுமே இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாது. பட்டு தேவையான பொருட்கள் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கலாம். ஓகே, வெஸ்ட்டு
Airdrop incoming.
எங்கே இருக்கோம் நம்ம? ஓ, இது இருக்கா, பரவாயில்ல. ஜோனுக்கு ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது. எமௌண்ட் போட்டு அவங்க ஃப்ரெண்டு பிடிக்க பார்ப்போமா?
Airdrop has been delivered.
Brother என்ன ரெண்டு பேர் இருக்காங்க, இன்னொருத்தன் எங்கடா? எமௌண்ட்டு பிரதர் இருங்க பிரதர், நான் உங்கள் ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு பிடிங்க. என்ன இந்த எமௌண்ட் போட முடியுது? ஏய், நீ தான் என் மேலே போட்டுக்கிட்டு இருக்கியாடா? ஆ, இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் உருப்படியாக கிடைக்குதான்னு பார்த்தோம்னா எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஓகே, கன்னி வெடி தான் ஏகப்பட்ட இது இருக்குது கைஸ். இன்னும் இங்கே ஏதோ ஒரு பொட்டி இருக்குது. இன்னும் சாக்கடிக்குதா? என்னடா இது? ஓகே, ஏதோ கன்று இருக்குது. டைப்பு நயனாமா. ஓகே, ரொம்ப நேரம் இதை சுற்றி பார்த்துட்டோம். பார்க்கறதுக்கு நான் நல்லா தான் கைஸ் இருக்குது.
Half of the players are eliminated.
Okay, இங்கே ஏதோ ஒரு அக்கா இருக்காங்க. Happy new year. New year முடிஞ்சு எப்போ ஆயிடுச்சு, எப்போ என்னத்தை செய்கிறாங்க பாருங்க. சரி, ஆ சாப்பாடா?
Airdrop incoming.
என்ன ஏதோ ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ஸ்டார்ட்டா? என்னடா பண்ணணும் நான்?
Airdrop has been delivered.
ஓ, இது ராமன் மாதிரி ஏதோ சைனீஸ். இது சைனீஸா ஜப்பானீஸா என்ன ஈஸு தெரியல. ஓ, வேக வைக்கிறோம். இப்போ கறியை வேக வைக்கிறோம் மாமா. வெந்துருச்சா கறி? ஓகே, வெந்து விட்டது. இப்போ என்ன செய்யணும்? சாப்பிடணும் அதை.
போதும்டா. ஓகே, வெளியே வந்துடலாம். ஆஹா, அடுத்த ஜோனுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். இனி இங்கேயே இருக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். ஸ்கோப்பு ஒரு ஏதாச்சும் ஸ்கோப்பு இருக்கா? ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எகிரி புரியுதுடா செவ்வாழை.
Thank you for coming, soldier. We hope to see you again soon.
Enemy எவனாச்சும் பின்னாடி வரானா?
Chip terminal is almost ready.
குதிச்சுட்டானா? எவன் வந்தாலும் அவ்வளோதான்டா. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஜோனு தாண்டி போகும். ஓகே, காரு இருக்குது காய்ஸ். காரு
The safe zone is collapsing.
எடுத்துக்கிட்டு போயிட வேண்டியதான். பையாவோட டிரைவிங்கை மட்டும் பாருங்க. ஓவர் ம் இன்னும் வாய மூடல. ஏ டே மரண்டா. இங்கே என்னமோ இருக்கே. ஓகே, இதுவும் ஒரு ஸ்கூட்டர் தான். சரி ஓகே, இன்னும் நம்ம ஜோனுக்குள்ளே போகல. இங்கே எவனோ வந்திருக்காங்க கைஸ். அது மட்டும் எனக்கு தெக்க தெளிவாக தெரியுது.
Airdrop incoming.
ஆஹா, காருக்கு டேமேஜு.
Airdrop has been delivered.
என்னடா இது, ஓவர் கடுப்பாக இருக்கு. ஓகே, இந்த இடத்துக்குள்ளே எவனாச்சும் இருப்பானா? இருப்பான், போய் பார்ப்போம். எவனாச்சும் இருக்கீங்களாடா? டேய், ஜோக்கர் இருப்பானோ? ஓகே, அதுவும் இருக்கான் கைஸ். ஒரு எனிமி பார்த்துட்டேன், உன்னை பார்த்துட்டேன்டா. டேய் வர்றேன்டா. நீ கண்ணுலேருந்து தப்பவே முடியாது இனி. நீ அவன் நம்மளை பார்க்காத வரைக்கும் எனக்கு நல்லது. பார்த்துட்டானா அவ்வளோதான், எனக்கு அங்கேயே குழி தோண்டி அவனே புதைச்சிருவான். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்பான்ட்டு நினைக்கிறேன். உதவி இருக்கான். மொட்டை மாடிக்கு போகிறான் கைஸ். ஏதாச்சும் பாம்பு தூக்கி போட்டு பார்ப்போமா? வேண்டாம்.
எப்படி சோலி முடிஞ்சிச்சுல?
Airdrop incoming.
Bible எதிர்பார்த்துருக்க மாட்டான் போல இருக்கே. சரி ஓகே, அடுத்த ஜோனுக்கு போய் போயிடலாம். இது வரைக்கும் மூணு பேரை சோழியை முடிச்சுட்ருக்கோம். இங்கேயோ புல்லட் சத்தம் கேட்குது.
Airdrop has been delivered.
சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம ஜோனை தேடி போயிடுவோம். ஓகே, அதுவும் இருக்கான். டேய் எங்கடா போகிற? திரும்பி பார்க்குறான், ஆனால் எதுவும் செய்யலை. பரவாயில்ல. பின்னாடி நம்மளுக்கு பின்னாடி எவனாச்சும் வர்றானா ஒரு எட்டு பார்த்துக்கலாம். ஓகே, இங்கே ஏதோ சவப்பெட்டி இருக்குது காருக்கு பக்கத்துலேயே. அப்பப்போ இந்த மாதிரி சறுக்கிக்கிட்டு போகிறது தாவிக்கிட்டு போகிறதுமா இருக்கணும். அப்போனா தான் கரெக்டாக டார்கெட் வைக்க முடியாது எவனாலையும். ஆஹா,
Defense. Chip terminal is almost ready.
First west போட்டுக்கலாம். ஆஹா, அடுத்து enemy guys.
The safe zone is collapsing.
ஐயோ, கன்னு ரீலோடு. எனக்கு தெரிஞ்சு பாட்டாக தான் இருப்பான்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரீலோடு பண்ணுற வரைக்கும் அவன் சும்மா இருக்கான் பார்த்தீங்களா.
Airdrop has been delivered.
ம், பாட்டாக இருக்கிற வரைக்கும் நான் தப்பிக்கிறேன். எப்போ ஒரு பிளேயர் வர போகிறானோ.
Defense.
ஓகே, அதுவும் ஒருத்தன் இருக்கான் கைஸ். பார்த்துட்டேன் ஒருத்தனே. இந்த சைடு தான் ஒருத்தன் இருந்தான். எங்க அவன்? ஓகே, அதுவும் இருக்கான். ஏகே கன் எடுத்துக்கிட்டு ஸ்கோப்பு. ஆஹா, தெரியாதனமா இது வேற இருக்கே, மேலே விட்டுக்கலாம். ஓகே, ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. இந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் கிட்ட போயிடலாம். ஆல்ரெடி அடி வாங்கியிருக்கான்ல, அதனால தான் ஈஸியாக போட்டு தள்ளியாச்சு.
Yo, chip ready for upgrade.
இதைத்தான் ஓசிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இன்னொருத்தன் வர்றான், நான் பார்த்துட்டேன். தெரிஞ்சு அவனும் பார்த்துருப்பான்ட்டு நினைக்கிறேன்.
Defense.
இதுக்கு தான் ஷீல்டு வேணுங்கிறது. இருக்கிறதுனால எவ்வளோ ஈஸியாக போட்டு தள்ளுறோன்னு பார்த்தீங்களே. அடுத்து எவன்டா? டேய் எவனா இருந்தாலும் வாங்கடா, சம்பவத்தை செய்கிறேன். இருந்தாலும் நம்மளை சுற்றி முற்றி நாலா பக்கம் நம்ம பார்க்கணும் கைஸ். எவனாச்சும் இருக்கானா? இப்போதைக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஓகே, பதுங்கி கிடப்போம் கொஞ்ச நேரம். ஓகே, இன்னும் ரெண்டு. ஆஹா, என்னடா மறைஞ்சிருச்சு. ஓகே, இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
Only two players left. Almost there. Airdrop incoming.
இன்னும் ஒருத்தன் தான் கைஸ் இருக்கான்.
Chip terminal is almost ready.
அவன் எங்கே இருக்கான்றது தான் எனக்கு தெரியல. ஒருவேளை ஜோனுக்கு வெளியே கிடப்பானோ?
Airdrop has been delivered. The safe zone is collapsing.
ம், கரெக்டாக பார்த்தீங்களா? இது நாலு இப்போ சவப்பெட்டி அங்கே கிடக்குது. மொத்தம் எட்டு பேரை நான் போட்டு தள்ளிட்டேனா? டேய் ஒம்பது எவன்டா எவன்டா அந்த ஒம்பது? வாங்க, உங்களை போட்டு தள்ளிடுறேன். இங்கே இருக்கான்ட்டே தெரியலையா. ஆஹா, அந்த இருக்காங்க.
Defense.
போட்டு தள்ளியாச்சு. ஒரு வழியாக வின் பண்ணி விட்டோம். மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. ஓகே, இந்த மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சொல்லிட்டேன் ஆல்ரெடி. லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு இதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் நான் சொல்லி தான் தெரியணுன்றது உங்களுக்கு தெரியாது. சரி, சாரி, சொல்லி தான் தெரியணுன்றது இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த லைக்கு எப்போவோ போட்டு முடிச்சிருக்கணும். நான் சொல்லி பிறகு லைக்கெலாம் போடக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த கேம் பிளே பார்த்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் பண்ணாலும் அது ஓகே தான். ஷேரு இதுக்கு அடுத்து video முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் பண்ணி விட்டுருங்க. அண்டு முக்கியமாக உங்கள் கமெண்ட்டு, இந்த கேம் பிளே எப்படி இருந்துச்சு அதை பற்றின கமெண்ட்டை வந்து சொல்லி விட்ருங்க. இந்த மாதிரி எந்த ஒரு எடிட்டிங் எதுவும் பண்ணாமல் அப்படியே ப்ளே பண்ணும்போது நான் இப்போ பேசிக்கிட்டே நான் இங்கே ப்ளே பண்ணுறேன். ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாலாம் இந்த வாட்டி எதுவும் பண்ணலை. ஆல்ரெடி அப்படியே ஆண்டி வேலை இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இது இந்த மாதிரி video பிடிச்சிருந்தா இதே மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணலாமா, இல்லை நீ தனியாக அதுக்கு கமெண்ட்ரி கொடு அப்படி சொன்னாலும் ஓகே தான். எனக்கு நானே லைக் போடாட்டி வேறு யாரா போடுவா? நீங்கள் போடுவீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள்லாம் லைக் போட்டு விட்டா நீங்கள் வீடியோக்கு வாட்ச் அட்லீஸ்ட் லைக் போட்டு விட்ருங்க. ரேங்க் இன்க்ரீஸ் ஆகுது ஏதோ லைட்டாக. ஓகே, உங்களை சில பேர் நினைப்பீங்க, ஏன்டா போயும் போயும் ஒரு பாட்டெல்லாம் போட்டு தள்ளிட்டு இந்த அளவுக்கு பேச்சை பேசுகிறானேன்னு சொல்லி. அதையாச்சும் நான் போட்டு தள்ளி இருக்கேனே, அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். சரி ஓகே, நான் ஒன்றும் இந்த கேமில் ப்ரோ பிளேயர் இல்லை. என்னோடய சந்தோஷம் இந்த மாதிரி பாட்டுங்களை போட்டு தள்ளி வர்றதில் தான். சரி ஓகே, மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன், லைக் இதெல்லாம் போட்டு விட்ருங்க. நான் ரொம்ப நம்ம சேனலு பரிதாபம், ரொம்ப கவலைக்கிடமான சுச்சுவேஷனில் தான் நம்ம சேனல் போய்கிட்டு இருக்கு. எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து பண்ணி விட்டால் தான் உண்டு. சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, see you.